தலைவர் விஜய் அவர்கள் அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கிறார். நான் மீண்டும் தலைவர் அவர்களுக்கு கோரிக்கை அல்ல, ஆலோசனை அல்ல, அறிவுரை அல்ல, ஒரு கடைசி மனிதனாக இருந்து கொண்டு இந்த இயக்கம் வளர வேண்டும் என்கிற அக்கறையோடு நீங்கள் இன்றைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தேர்வு செய்யப்படுகிறார்கள். மக்களை பாதுகாக்கிற படையில் இணைத்து கொள்ள இருக்கிறார். அது குயிலி படையை போல இருக்க வேண்டும். அது என் சகோதரி எங்கள் அக்கா அங்கையர் கன்னி படையைப் போல இருக்க வேண்டும். எதற்கும் துணிந்த படை. இப்போ அந்த பாதுகாப்பு படையை நீங்கள் ஆண் பெண் இருவரும் சமம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கிற தத்துவ கோட்பாட்டின் அடிப்படையில் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஓய்வு பெற்ற அதிகாரிகள் அவர்களுடைய மேற்பார்வையில் முன்னாள் ஐஜி ரவிக்குமார் அவருடைய தலைமையில் தான் இன்றைக்கு அந்த மக்கள் பாதுகாப்பு படையை பயிற்சி கொடுப்பதற்கான தலைமை நிர்வாகியாக தலைவர் அறிவித்திருக்கிறார். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே நானூற்றி அறுபத்தெட்டு பேர் நியமிக்க இருக்கிறார்கள். அதில் ஆண்களும் பெண்களும் பாதி பாதி. அது இல்லாமல் ஏடிஎஸ்பியாக இருந்த சபிபுல்லா, சிவலிங்கம், உதவி ஆணையராக இருந்த அசோகன் என்று பதினெட்டு அதிகாரிகள் இன்றைக்கு இந்த படையை வழிநடத்துவதற்கு மாபெரும் சக்தியாக பனையூரில் திட்டமிட்டிருக்கிறார்கள். தமிழர்களை பாதுகாப்போம் என்கிற பெயரில் மீனவர்களையும் பாதுகாப்போம் என்கிற அடிப்படையில் இந்த படை உருவாக்கப்படுகிறது. நிறைய பேர் நெய்தல் படைன்னு சொல்லுவான், பிராடுகள், பித்தலாட்டக்காரர்கள். அதுபோல அல்ல இது. ஆளுமை மிகுந்த உயர் அதிகாரிகளை கொண்டு இந்த படையை வழிநடத்துவதற்கு திட்டம் தீட்டியிருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி தலைவர் விஜய் அவர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள், இந்த அதிகாரிகளையும் கண்காணிப்பதற்கு ஒரு படை தேவை.